அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார். இயேசு சொன்ன அநேக உபதேசங்களில் நன்மை செய்ய வேண்டும், ஒருவருக்கும் தீங்கு செய்ய நினைக்கக்கூடாது என்பன போன்ற உபதேசங்களை நாம் கைக்கொள்ளும்போது நம் மனம் அலாதியான ஒரு அமைதியுடன் இருக்கிறதை காணலாம். நாம் எவ்வளவுதான் வசதிகளோடு வாழ்ந்தாலும் வறுமையில் வாடுகிறவர்களுக்கு உதவி செய்ய நம் மனம் நமக்கு இடம் கொடுக்கிறதில்லை. இயேசு ஐஸ்வர்ய சம்பன்னராயிருந்தாலும் நம்மேல் இரக்கம் கொண்டு நம்மை பாவத்திலிருந்து மீட்க தரித்திரரானார். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யமுள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. அவர் பசியாய் இருந்தவர்களுக்கு உணவளித்தார், வியாதியஸ்தர்களை குணமாக்கினார், பிசாசுகளை விரட்டினார். முக்கியமாக நாம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக பாவ மன்னிப்பாகிய புதிய உடன்படிக்கையை நமக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அவரோடு நீங்கள் எந்த நேரத்திலும் பேசலாம். உங்கள் மனதிலுள்ள துயரங்களை அவரிடத்தில் சொல்லலாம். அவர் உங்கள் குறைவை நிறைவாக்கி உங்களுக்கு சமாதானம் தருவார். இயேசுவைப் போல மாற முயற்சி செய்வோம். எல்லாரையும் தூய மனதுடன் நேசிப்போம். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள்.